வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டு பல வருடங்களுக்கு பின்னர் அதற்கான தடை தற்போது தளர்த்தப்பட்டுள்ள நிலையில் முதலாவது தொகுதி வாகனங்கள் நேற்றைய தினம் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. சுற்றுலாவிற்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் வழங்கிய அனுமதியின் அடிப்படையில் டொயோட்டா லங்கா நிறுவனம் அந்த வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளது. டொயோட்டா லங்கா தனியார் நிறுவனம் இதுவரை பேருந்துகள் மற்றும் வேன்கள் உட்பட இருபத்தி ஆறு வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளது. இதேவேளை எதிர்காலத்தில் ஜனாதிபதியை சந்தித்து வாகன இறக்குமதி தொடர்பில் விரிவாக கலந்துரையாட உள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரிஞ்சிகே தெரிவித்துள்ளார்.
ප්‍රථමයෙන්ම ජනාධිපතිතුමාට ස්තුතිවන්ත වෙන්න ඕනේ. ජනතා ආණ්ඩුවක් හැටියට පත් කරපු ආණ්ඩුවෙන් රටට ජනතාවට අවශ්‍ය දේ කිරීමට හැම කටයුත්තක්ම පිළිකිරීමේ මූලික දෙයක් වූ වාහන ආනයනය නැවත ප්‍රකෘති කිරීම. මේ ආනයන ප්‍රකෘති කිරීමට මාස එකහමාරක් විතර කල් තියෙනවා. අපි ජනාධිපතිතුමත් එක්ක සාකච්ඡා කරලා ජනතා හිතවාදී විදියට මේ ආනයන ප්‍රකෘති කිරීම. ඒකෙදි මූලික දෙයක් වෙන්න ඕනේ විදේශ මුදල් සංචිත ආරක්ෂා වෙන ක්‍රමයක් කරනවා. මොකද අපිට ඉස්සර අපි ආනයනකරුවට ගිහිල්ලා මුදල් අමාත්‍යාංශේ කතා කරපුවාම අපිට ඉඩක් නැහැ. ඉතින් මං හිතන්නේ දැන් ලොකු වෙනසක් එක දකින්න අපේ දැන් අලුත් රජය ඒ අපි දින අහලා හරි දේ කිරීම ජනතාවට ගැළපෙන අඩු මුදලට සාධාරණ වාහනයක් ගෙන්වීමේ කටයුත්තට මං හිතන්නේ ජනාධිපතිතුමත් එකතු වෙලා අපි කටයුතු කරන්න බලාපොරොත්තු වෙන සාකච්ඡා කරනවා.
இதேவேளை இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை தொண்ணூறு நாட்களுக்குள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட காலத்திற்குள் சம்பந்தப்பட்ட வாகனத்தை பதிவு செய்ய முடியாவிட்டால் சம்பந்தப்பட்ட இறக்குமதியாளர் மோட்டார் வாகன செலவு, காப்பீடு மற்றும் இறக்குமதி கட்டணங்கள் மற்றும் தாமத கட்டணங்களில் நாற்பத்து ஐந்து சதவீதத்தை பதிவு செய்யும் போது செலுத்த வேண்டும். விற்பனை நோக்கத்திற்காக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை இறக்குமதியாளரின் பெயரிலோ வியாபாரத்தின் பெயரிலோ அல்லது பணிப்பாளர்களின் பெயரிலோ பதிவு செய்வதையும் தடை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒரு இறக்குமதியாளர் தொண்ணூறு நாட்களுக்குள் அவர் இறக்குமதி செய்த மொத்த கார்களில் இருபத்தி ஐந்து சதவீதத்தை பதிவு செய்யாவிட்டால் முப்பத்தாறு மாதங்களுக்குள் வாகனங்களை இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்படும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. அதிக அளவில் வாகனங்களை இறக்குமதி செய்வதையும் வாகனங்களை பதுக்கி வைப்பதையும் தடுப்பதே இதன் நோக்கமாகும். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பை பாதுகாக்கும் நோக்கில் இந்த நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.